தண்ணிய குடிக்கிறதால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்மள எல்லாருக்குமே தெரியும். காலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறவங்க பண்ற ஒரு பெரிய மிஸ்டேக், தண்ணிய குடிக்கிறது நல்லதுதான், ஆனா அத எந்த மாதிரி எடுத்துக்கணும் அப்படிங்கறத இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பாடி டீஹைட்ரேட் ஆகாம இருக்கிறதுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம். ஆனா நிறைய பேருக்கு தண்ணி குடிக்கிற விதத்தை பத்தி தெரியாது. அதனாலதான் தப்பான விதத்துல எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம உடலுக்கே ஆபத்து. அப்ப தண்ணிய எந்த மாதிரி எடுத்துக்கணும்னா, தண்ணி குடிக்கிறதுக்கு கிளாஸ எடுத்துக்கணும், பிளாஸ்டிக் பாட்டில் கிடையாது, கிளாஸ் மட்டும்தான் பயன்படுத்தணும். நம்ம உடல்நிலை சரியில்லாம இருக்கிறப்போ தேவையான அளவை விட தண்ணி அதிகமா எடுத்துக்கிறது நல்லது. காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல ஒண்ணு இல்லாட்டி ரெண்டு கிளாஸ் தண்ணிய குடிக்கிறதால நம்ம உடலுக்கு ரொம்ப லாபம் கிடைக்குது. நம்ம சாப்பிடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிச்சோம்னா ஜீரணம் நல்லா நடக்குது. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சாலும் இதய சம்பந்தமான பிரச்சனைகளை குறைக்க முடியும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. யோகா, ஜிம், வாக்கிங்க்கு போறவங்க கூட அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிச்சா ரொம்ப நல்லது. ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவைப்படுற அளவு தண்ணி குடிக்கலாட்டி நமக்கு நோய் வர்ற வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நிபுணர்கள் சொல்லாம சொல்றாங்க. வெறும் வயிற்றுல டீ காஃபிக்கு பதிலா ஒரு கிளாஸ் தண்ணிய குடிங்க. தண்ணி இல்லாட்டி நம்ம பாடி டீஹைட்ரேட் ஆயிரும். அதனால நமக்கு சோர்வா இருப்போம். சோ நம்ம நாள் முழுவதும் எனர்ஜியா ஆக்டிவா இருக்கணும்னா காலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிங்க.